Dravida Munnetra Kazhagam அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகிவிட்டது. கட்சியா? கார்பரேட் கம்பெனி தான் அந்த முதலாளி. அதுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க முதலாளி ஆவாங்க. அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியில இன்றைக்கு திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் இருக்கிறார், இப்ப உதயநிதி வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார், அதற்கு பிறகு இன்பநிதி இப்பொழுது வர ஆரம்பிச்சிட்டார். இப்படி குடும்ப குடும்ப கட்சி ஆட்சியிலே தொடர வேண்டுமா? வாரிசு அரசில் தொடர வேண்டுமா? அண்ணா திமுக அப்படி அல்ல. சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக. சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சரா, முதலமைச்சர் கூட ஆகலாம். அண்ணா திமுக மட்டும்தான் நடைபெறும். வேற எந்த கட்சியிலும் தமிழகத்திலே நடக்காது. இது ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி.